நம்ம விக்ரம இப்போ ட்ராப் பண்ணி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீனதயாளன் இருந்துகிட்டு பயங்கரமான வேலையை செஞ்சு வச்சிருக்கான். அதாவது என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா புடிச்சு வச்சிருந்தாங்க இல்லையா? அந்த ஒரு சரக்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தீனதயாளன் ஆட்டைய போட்டது மட்டும் இல்லாம, அத நம்ம விக்ரமோட வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு, என்ன நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரவுடிங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது மருந்து வந்து சப்ளை பண்றியா? இந்த கொகைன் வந்து சப்ளை பண்றியா? அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி சண்டர்லயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம வழிமறைச்சு பிடிக்க ஆரம்பிச்சுறான். நம்ம விக்ரமும் அப்படியே கொஞ்சம் பயப்படுற மாதிரியே, சார் சார் என்னை விட்டுருங்க சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி கடத்திட்டு தான் போயிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமும் அப்படியே ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா நடிக்க ஆரம்பிச்சுறாரு. கடைசியில இந்த தீனதயாளன் கிட்ட வீடியோ எவிடன்ஸை காட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த தீனதயாளன் பயங்கரமா அதிர்ச்சியாக போறான். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு வீடியோ எவிடன்ஸை வச்சு இந்த தீனதயாளனை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு இல்லீகலா உள்ள நுழைஞ்சான், அதே வேகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவனை வந்து வெளியே தூக்கி போட போறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு ஆல்ரெடி இந்த தீனதயாளனுக்கு தெளிவாக ஸ்கெட்ச் போட்டுட்டாங்க. இவன் எதுக்காக வந்தான், ஏன் வந்தான், என்ன பர்பஸுக்காக வந்தான் அப்படின்றத எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சி கடைசியில் கேமராலாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு இவனோட முழு சுயரூபத்தையும் படமாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டாங்க. இந்த தீனதயாளனுக்கு ஒன்றுமே தெரியல, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வசமாக சிக்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறதுக்கு முன்னாடியே விக்ரமோட வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரக்கை வைக்கிறது, நம்ம விக்ரம் எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம இனியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா இனியா தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொய்யா வந்து கேஸ் போட்டிருக்காங்க, அந்த ரீவேல்வேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்ற மாதிரி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போயிட்டு இருக்கு. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது நம்ம விக்ரம், அதாவது விக்ரம் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளன் வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறான், உன் பொண்டாட்டியை பார்க்கறதுக்காகலாம் நீ போக மாட்ட, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பார்க்கறதுக்காக உன் பொண்டாட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்கு வரணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பகல் கனவு கண்டுட்டு பகல் கனவுல வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்கான். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்றதுக்கு ஒரு ஆள், கடைசியில வழியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரக்கு கடத்துறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வழியிலேயே ஒரு கேட்டை போட்டு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நம்ம விக்ரம் அந்த வழியா வந்தப்போ நம்ம விக்ரமை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேச ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல், யோ நானே ஒரு போலீஸு, என் வண்டியில் எதுக்கியா செக் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு நம்ம இனியா ஃபோன் பண்ணும்போது இனியா கூட பேசிகிட்டு இருக்காங்க. கடைசியில் வந்த இந்த தீனதயாளன் இருந்துட்டு மிகப்பெரிய ஆஃபீஸர் இல்லையா, அதனால ஃபோன்லாம் புடுங்கிட்டு யோ வண்டியில் என்ன இருக்குன்னு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீனதயாளனே வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிடறான். வண்டியிலேருந்து அந்த பொட்டலத்தை எடுத்த உடனே நம்ம விக்ரமும் பயங்கர ஷாக்கோட வந்து பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீனதயாளன் கிட்ட, என்ன தீனதயாளா நீ வந்து பார்த்தீங்கன்னா வசமாக சிக்கிக்கிட்ட, என்கிட்ட இந்த எவிடன்ஸ் இருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீனதயாளன் போலீஸ் ஸ்டேஷன்ல செஞ்ச கேவலமான காரியத்தை இப்போ அழகா படம் பிடிச்சி காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கப்புறம் நீ தப்பிக்கவே முடியாது, நீ எந்த நோக்கத்தோட வந்தியோ அந்த நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற போறதும் கிடையாது. உன்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏசிபி அதாவது அசிஸ்டன்ட் கமிஷனர் அப்படின்ற போஸ்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பு வைக்க போறாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி அவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சரியான ஆப்ப வச்சு விட்டுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த தீனதயாளனுக்கு நம்ம விக்ரம் எந்த மாதிரி ரிவெஞ்ச் குடுப்பாரு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.